புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு தொகுதி கைக்கலப்பட்டு கிராமத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயம் நடக்கிறது. இங்குள்ள ஏரி பல ஆண்டுகளாக பராமரிக்கப்படவில்லை. ஏரியின் மதகு, கால்வாய்கள் சேதமடைந்தன. இந்த நிலையில் நேற்று மாலை முதல் கொட்டி தீர்த்த கனமழையால் ஏரியை நோக்கி பெருவெள்ளம் வந்தது. ஏரிக்குள் செல்ல முடியாமல் பக்கத்து வயல் பகுதிக்குள் பாய்ந்தது. முன்னூறு ஏக்கரில் பயிரிட்ட சீரக சம்பா, பொன்னி, பொன்மணி நெல் பயிர்கள் நீரில் மூழ்கின. வாழையும் பாதிக்கும் நிலை ஏற்பட்டது.
தாமரால் தான் வந்து எங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு பிரச்சனையா இருக்குது. இது இது ஒரு தடவை இது இது ஏரி வேலை செஞ்சு இது கிட்டத்தட்ட ஒரு ப- பத்து வருஷமா ஆகுது. இந்த ஒரு தடவை ஏரி வேலை த- தண்ணி ட்ரையா ஏரி வேலை செஞ்சு அந்த ஆகாய தாமரை வந்துச்சுன்னா அங்க சுத்தமா சீர் பண்ணி தண்ணி நேரம் அழகா போக விட்டுருவோம். இதை பிடபிள்யூ இருந்து தடுத்துனுக்குறாங்க, எங்களுக்கு வந்து தண்ணி வடிக்க கூடாது, போக கூடாது, நீர் ஆதாரம். இது ஒண்ணும் பெரிய ஏரி கிடையாது. இது ஒண்ணு ஒரு இது ஒரு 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 மா ஒரு வருஷத்துல எங்களுக்கு வடிகட்டி விட்டு பாஞ்சத்துல நாங்க சீர் பண்ணி விட்டுருவோம். ஆனா இது வந்து வருஷம் வருஷம் இதால தான் எங்களுக்கு வந்து விவசாயமே கெடுது.
இந்த போராட்டம் இந்த தாமரை தாமரை இந்த ஆகாய தாமரையை எங்களுக்கு கிளீன் பண்ணி
இந்த ஆகாய தாமரால் தான் எங்களுக்கு விவசாயமே கிடையாது. இன்னைக்கு இருநூத்தி ஐம்பது ஏக்கர் இந்த மழையில வீணா போக காரணம் இந்த ஏரிக்கு இந்த மதுவெல்லாம் இந்த மதுவெல்லாம் அடிச்சு இது போய் அடைக்கிறதுக்கு காரணம் தான் எங்களுக்கு வந்து இது போல சம்பவம் நடக்குது.
பாரு, அது பாரு, தண்ணி பாரு, அது அதுல பாருங்க, பயிரை பிடிச்சி வச்சு பாருங்க.
இதெல்லாம் வந்து பொதுப்பணித்துறை வந்து இது போல கோரிக்கை எல்லாம் ஊர் மக்கள் வைக்கும் போது ஊர்ல இருந்து பொதுப்பணித்துறை மூலியமா இதை வந்து சீர் பண்ணி விடணும். இது ஒரு பெரிய வந்து பெரிய கோடிக்கணக்கில் கான்ட்ராக்ட் விட வேண்டியதில்லை. எல்லாம் சிம்பிளான மேட்டர். இது சீர் பண்ணி விட்டா எங்களுக்கு வந்து இவ்வளவு எவ்வளவு விளைச்சல் எங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் ஆகுது. இது முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ஒரு இருநூத்தி ஐம்பது ஏக்கருக்கு எவ்வளவு எத்தனை முப்பத்தஞ்சாயிரம் ஆகுது பாருங்க. அப்ப இது வந்து சீக்கிரமா பண்ணி விட்டா எங்களுக்கு எல்லாம் மிச்சமா இருக்கும்ல.
பொன்மணி நெல் இன்னும் ஒரு இருபது நாள் அறுக்க வேண்டிய நெல் இருக்குது. சீரக சம்பா நெல் இருக்குது, வாழை வாழை இருக்குது, உளுந்து, நெல், மணிலா, காராமணி எல்லா பயிருமே பயிர் பண்ணியிருக்கிறோம். எல்லாம் விவசாயத்தை நம்பி தான் அங்கே இருக்கிறோம். வேற உபத்தொழில் எதுவும் கிடையாது. ஒரு ஏக்கருக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் செலவாயிருக்கிறது. ஒரு ஏக்கர் முப்பதாயிரம் ரூபாய் நெல் நடவுக்கு செலவாயிருக்குது. இன்னும் ஒரு இருபது நாள்ல அறுக்க வேண்டிய நெல். தண்ணி வந்து வடிகால் மதகு வந்து பராமரிப்பு இல்லாததுனால வடிகால் வசதி இருக்குன்னு தான் அதை செயல்படுத்தாம இருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த இந்த இதை எதிர்பார்த்துன்னு தான் இருக்கிறோம். இந்த கஷ்டத்தை அனுபவிச்சுன்னு தான் இருக்கிறோம்.
போன வருஷமே இதுதான்.